ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
எரேமியா 20:13. ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், ஏனெனில் அவர் வறியோரின் உயிரை தீயோரின் பிடியினின்று விடுவித்தார். உடலில் உயிர் குடியிருந்தாலும் உடலை விட்டு குடிபெயர்ந்தாலும் அது கடவுளுக்கே சொந்தமானது. உடலும் உயிரும் ஆன்மாவும் இணைந்து இறைவனை புகழ வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை புகழ்ந்து பாடுவதே ஆன்மாவின் ஏக்கம். கடவுளின் வியத்தகு செயல்களை உணர்ந்து பார்த்தாலே அவரை புகழ்ந்து பாட முடியும். நேரம் இலவசமாக கிடைக்கிறது என்பதற்காக அனாவசியமாக செலவிடக்கூடாது. நாவால் எதையும் பேச முடியும் என்பதற்காக எல்லாவற்றையும் பேசக்கூடாது. நாம் இந்நிலையில் இருப்பது கடவுளின் அருளால் தான் என்பதை உள்ளூர உணர்ந்து வறியோராயிருக்கும் நம் உயிரை தீயோரின் பிடியினின்று விடுவித்து காப்பவர் அவரே என்பதை உணர்ந்து இறைவனை புகழும் வாய்ப்பை உருவாக்கிக் கொள்வோம். நேரத்தை எப்படி செலவிடுவது என்று தெரியாது எதை எதையோ செய்து கொண்டிருக்காது கடவுளை புகழ்வோம். அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்ல ஒரு நாவும் இந்த வாழ்வும் போதாது.
ஜெபம். இயேசுவே, இதை கொடு அதை கொடு என்று கேட்பதில்தான் என் ஜெபமும் ஆன்மீகமும் இருக்கிறது. உம்மை புகழ்வதில் என் ஆன்மா ஏக்கம் கொள்ள அருள் தாரும். அமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும்.
நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
படைப்பனைத்தையும் எமக்களித்தீர் பலியாய் மீட்பு பணியாய் அன்பு கல்வாரிதனில் கனிந்தாய், கல்வாரிதனில் கனிந்தாய். மலையான என்னை தலை தாழ்த்தி நெஞ்சின் நிலை உயர்த்திடுவாய். மலையான என்னை தலை தாழ்த்தி நெஞ்சின் நிலை உயர்த்திடுவாய். மன்னையாளும் நிறை மகுடம் தன்னை பெறுவார். மன்னையாளும் நிறை மகுடம் தன்னை பெறுவார். படைப்பனைத்தையும் எமக்களித்தீர் பலியாய் மீட்பு பணியாய் அன்பு கல்வாரிதனில் கனிந்தாய், கல்வாரிதனில் கனிந்தாய். பொன் தேடிடும் செல்வன் தரும் காணிக்கை வீணே, விண்ணாடிடும் ஏழை தரும் அர்ப்பணம் தேனே. கரை காணும் இக செல்வம் ஈந்திட வேண்டா, கரை காணாக தீபம் ஏற்றிட வேண்டும். தருவாய் உன்னையே பெறுவாய் விண்ணையே, இறை வாழ்வினில் பொங்கி எழு, நிறை தேவனில் தங்கிவிடு. இறை வாழ்வினில் பொங்கி எழு, நிறை தேவனில் தங்கிவிடு.
இது எங்களுக்கு வாழ்வு தரும் அப்பமாக மாறும்.
இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக. இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.
படைப்பனைத்தையும் எமக்களித்தீர் பலியாய் மீட்பு பணியாய் அன்பு கல்வாரிதனில் கனிந்தாய், கல்வாரிதனில் கனிந்தாய்.
மனம் தரும் மலரணி சேர்ப்பது இயற்கையின் இயலே, குணமிகு அன்பு பணி காப்பது இறைவனின் செயலே. மனம் காட்டிடும் வழி தேடி ஓடிட வேண்டாம், நிதம் தேடிடும் மொழி நாடி சென்றிட வேண்டும். தருவாய் உன்னையே பெறுவாய் விண்ணையே, இறை வாழ்வினில் பொங்கி எழு, நிறை தேவனில் தங்கிவிடு. இறை வாழ்வினில் பொங்கி எழு, நிறை தேவனில் தங்கிவிடு.
இது எங்களுக்கு வாழ்வு தரும் பாடமாக மாறும்.
இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக. இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.
படைப்பனைத்தையும் எமக்களித்தீர், பலியாய் மீட்பு பணியாய் அன்பு கல்வாரிதனில் கனிந்தாய், கல்வாரிதனில் கனிந்தாய். மலையான என்னை தலை தாழ்த்தி நெஞ்சின் நிலை உயர்த்திடுவாய். மலையான என்னை தலை தாழ்த்தி நெஞ்சின் நிலை உயர்த்திடுவாய். மன்னையாளும் நிறை மகுடம் தன்னை பெறுவாய். மன்னையாளும் நிறை மகுடம் தன்னை பெறுவார். படைப்பனைத்தையும் எமக்களித்தீர், பலியாய் மீட்பு பணியாய் அன்பு கல்வாரிதனில் கனிந்தாய், கல்வாரிதனில் கனிந்தாய்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.